ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் எல்லா பொருளையும் ஒரே கப்பில் வந்து இப்போ மெஷர் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. இந்த கப்பில் தான் எல்லா பொருளையும் நான் அளந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவோட மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலரை எடுத்துட்டு வெறும் வெள்ளையாக தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வெறும் கடாயில் நல்லா ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கணும், ஈரப்பதம் இல்லாத மாதிரி. இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு செய்யும் போது இந்த பர்ஃபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். ஒரு வாரத்துக்கு அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், கெட்டு போகாது. இப்போ நல்லா டைட்டாக ஒரு கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் பவுடரை அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அடி பிடிக்காத மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடாயில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி ஒரு 3-4 நிமிஷத்துக்கு குக் பண்ணதுக்கப்புறமா அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சர்க்கரை பாகை வந்து நம்ம எடுத்து விரலில் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு கம்பி மாதிரி லைன் வந்து ஃபார்ம் ஆகணும். பாகு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணணும். அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாகு இப்போ ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. பாகை எடுத்து நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது கரெக்டாக ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகணும். பாகு வரலனாலும் நம்மளால் பர்ஃபி வந்து பீஸ் போட்டு எடுக்க முடியாது. ஒரு கம்பி பதத்துக்கு மேலே பாகு போயிட்டாலும் ரொம்ப கெட்டியாயிடும், சாப்பிட முடியாது. கரெக்டாக ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. குக் பண்ண குக் பண்ண இந்த மாதிரி ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகணும். கம்பி மாதிரி ஃபார்ம் ஆச்சுன்னா உடனே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட் பவுடருக்கு 1.5 கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மில்க் பவுடர் உருண்டைகள்லாம் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக வர வரைக்கும் கைவிடாமல் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது போல் நல்லா நைஸாக வந்து கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு நீங்கள் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா கால் கப் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு நீங்கள் நெய் எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும் நெய் நிறையா சேர்க்க சேர்க்க. இப்போ நான் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூனாக நான் வந்து சேர்த்து அப்பப்போ கலந்து கொடுத்துக்க போகிறேன். அந்த நெய் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் நல்லா குக் பண்ணதில் ஓரளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. தீ வந்து ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணாமல் பாகு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நீங்கள் எல்லா பொருளையும் சேர்த்துட்டு குக் பண்ணும்போது தான் அடி பிடிக்காமல் நல்லா உருண்டை கட்டாமல் ஸ்வீட் வந்து செஞ்சு எடுக்க முடியும். கொஞ்சம் இப்போ கெட்டியாக வந்திருக்கு. இப்போது இன்னொரு பக்கம் நான் வந்து ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு அந்த ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். ட்ரேயில் வந்து நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே ரெடி பண்ணதுமே நம்ம வந்து டக்குன்னு வந்து இந்த ட்ரேயில் வந்து மாற்றிடணும். இல்லைனா வந்து பர்ஃபி வந்து பீஸ் போட முடியாது, கெட்டியாயிடும். இப்போ ஓரளவுக்கு குக் பண்ண ஆரம்பிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இதை எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சூடானதும் எடுத்து உருண்டை பண்ணி பாருங்கள். உருண்டை பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு கையில் ஒட்டாமல் கொஞ்சம் உருண்டை பண்ணுற மாதிரி வந்ததுன்னா இது கரெக்டான பதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ட்ரேயில் எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பார்க்க தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நல்லா கெட்டியாக உங்களுக்கு வந்ததுமே நீங்கள் எடுத்து ட்ரேக்கு மாற்றிக்கலாம். அப்படியும் நீங்கள் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மீதி இருக்கிற நெய்யும் நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். நெய் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ட்ரேக்கு மாற்றிக்க போகிறேன். ஏற்கனவே நெய் தடவி வச்ச அந்த ட்ரேயில் இதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுமே டக்குன்னு நீங்கள் ட்ரேயில் மாற்றிடணும். இல்லைனா வந்து பீஸ் போட முடியாது, நல்லா செட் பண்ண முடியாது, டக்குன்னு கெட்டி ஆகிடும். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரேயில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறுச்சுன்னா பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா செட் ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு சூடு வந்து ஆறிடுச்சு. ரொம்ப சூடு ஆறலை, கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. ரொம்ப சூடு ஆற விட்டுட்டு நம்ம பீஸ் போடும்போதும் கஷ்டமாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ லைட்டாக கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. நான் வந்து பீஸ் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக கட் பண்ணதுக்கப்புறமா அப்படியே விட்டுடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே சூடு ஆற விட்டுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடு ஆறி வந்துடுச்சு. இந்த ஓரத்தில் ஒரு 2 பீஸ் எடுத்துட்டோம்னா போதும். அப்படியே எல்லா பீஸையும் ரொம்ப அழகாக ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபி வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரே மாதிரி பர்ஃபி பண்ணாமல் கொஞ்சம் வேறு மாதிரி செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இந்த பர்ஃபி வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காவும் மில்க் பவுடரும் சேர்த்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். கரெக்டாக ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம எடுத்ததுனால கையில் புடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்காது. கம்பி பதம் வரலனாலும் பீஸ் போட முடியாது. ரொம்ப அதிகமாக நீங்கள் ஒரு கம்பி பதத்துக்கு மேலே பாகு வந்து முருக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக ரொம்ப கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கரெக்டாக இந்த பாகு மட்டும் நீங்கள் பார்த்து ஒரு கம்பி பதத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் தேங்காய் மில்க் பவுடரை வச்சு பர்ஃபி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.